மக்களே, நம்ம வந்து மாமிக்கு நைட்டி வாங்கணும் பார்த்தீங்களா? அவங்க வெளியே இருக்காங்க, நம்ம சர்ப்ரைஸாக கொடுக்கலாம். சரியா? வாங்க போகலாம். மாமி கண்ணை மூடுங்க, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ். கண்ணை மூடுங்க. மாமியோட கண்ணை மூடி இருக்காவ. நானே கடைக்கு போனேன்ல, தினேஷ் டெக்டைல்ஸ், உங்களுக்கு ஒரு நைட்டி வாங்கிட்டு வந்தேன். பிடிச்சிருக்கா?
இன்னொன்று இப்படி இருந்தில்ல.
அது எனக்கு, இது உங்களுக்கு. ரெண்டே நாளைக்கு நம்ம மேட்ச் மேட்சாக போடலாம். சரியா? முன்னால் நம்ம போடுவோம்ல மேட்ச் மேட்சாக உங்கள் சாரீலெல்லாம் வெட்டி, ஞாபகம் இருக்கா? ம், சத்தமாக சொல்லுங்க மாமி, கேட்காண்டாமா மக்களுக்கு.
ஆமாம்.
இது வந்து 200 ரூவா. துணி நல்லா இருக்கா?
ம், காட்டனா?
ஆமாம், காட்டன் தான். நாளை போடலான்னா நானும் மாமியும் நாளைக்கு வந்து மேட்ச் மேட்சாக நைட்டி போட்டு காமிப்போம். சரியா மக்களே? பாய்.